நவகிரகங்களில் எந்த கிரகம் பாதிக்கப்படுதோ அதோட உடல் பாகம் அப்படின்றது உங்களுக்கு பாதிப்படையும். யூஸ்வலாகவே நம்ம ஆறாம் இடம்ன்றது பார்த்திங்கன்னா ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ டிசீஸ் எங்கே நமக்கு இருக்குன்றதை நம்ம ALPயில் ரொம்ப டீட்டெயிலிங்காக நம்ம பார்த்து சொல்லுவோம் ஆறாம் இடத்தை வச்சு. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிரகம் ஒரு ஒரு பாடி பார்ட்ஸ் ஆர்கனை இண்டிகேட் பண்ணும். இப்போ வந்து சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலை, சந்திரன் அப்படின்னு பார்த்தோன்னா முகம் சம்மந்தப்பட்டது, செவ்வாய் அப்படின்னு பார்க்கும்போது கைகள் கால்கள் அப்படின்னு சொல்கிறோம், புதன் அப்படின்ற போது மார்பு அப்படின்னு சொல்கிறோம், அதே மாதிரி சனி அப்படின்னு பார்க்கும்போது கால் சம்மந்தப்பட்ட வழிகள் சொல்கிறோம். இப்போ சூரியன் பாதிக்கப்படும் போது என்ன மாதிரியான நோய்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணில் நமக்கு ப்ராப்ளம் வரதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம் வர்றது, பிபி ரைஸ் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள் சூரியன் பாதிக்கப்பட்டால் இருக்கும் உங்களுக்கு. அது ஆறாம் இடம் சம்மந்தப்படும் போது இதோட தாக்கம் அப்படின்றது உங்களுக்கு அதிகப்படியாகவே இருக்கும். சந்திரன் பாதிக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா மன நோய்கள் உங்களுக்கு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மன தைரியம் அப்படின்றது அவங்களுக்கு எந்த விஷயத்துலையுமே இருக்காது. அப்புறம் இன்ட்யூஷன் அப்படின்றது சுத்தமாக ஃபேவரபுளாக இருக்காது உங்களுக்கு. இந்த மாதிரி நமக்கு மனசு ரிலேட்டடான சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து சந்திரன் பாதிக்கப்படும் போது வரும். அதே மாதிரி சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்றதுமே தாராளமாக இருக்கும்.